தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கச்சத்தீவு விவகாரத்தில் நாடகம் ஆடுகிறது திமுக. திமுக ஒரு புது நாடகத்தை போடுறாங்க தமிழக மக்களை மறுபடியும் ஏமாற்றுவதற்காக. இந்த கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததே திமுக தான். ஆனா இன்னைக்கு சட்டமன்றத்துல தீர்மானம் போடுறாங்க, கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் போடப்பட்டிருக்கிறது. இது எப்படி இருக்கு அப்படின்னா, தமிழை வந்து இளிச்சவாயன், தமிழ்நாட்டு மக்கள் இவர்கள் இளிச்சவாயனுங்க, இவங்க தலையில என்ன வேணாலும் மிளகா அரைக்கலாம், என்ன வேணாலும் அரைக்கலாம், இவங்களை எப்படி வேணாலும் ஏமாத்தலாம், இவங்க யாருக்கும் உண்மை தெரிய போறதில்ல, தமிழ மாதிரி இளிச்சவாயன் இந்த உலகத்துல யாருமே கிடையாது அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் நிரூபிக்கிறாங்க திமுகவினர். இப்போ இந்த சட்டமன்றத்துல போட்ட இந்த தீர்மானத்துக்கு இந்த கொத்தடிமைகள்லாம் ஆஹா ஓஹோன்னு பில்டப் கொடுத்துட்டு இருக்கானுங்க. அப்படியே ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் போயிட்டு கச்சத்தீவை மீட்பதற்கு எங்க தலைவர் ச தீர்மானம் கொண்டு வந்துட்டாரு, கச்சத்தீவு தமிழ்நாட்டுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லி பொய் பிரச்சாரமும் பண்றாங்க. இதற்கு பின்னால இருக்கக்கூடிய ஒரு அரசியல் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். வேற எந்த மீடியாக்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனா இப்ப நான் ஒரு விஷயத்த சொல்ல போறேன், அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த சட்டமன்றத்தில் போடப்பட்டிருக்கிற தீர்மானம் இது எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை செல்ல இருக்கிறார். நரேந்திர மோடி அவர்களினுடைய முழு டார்கெட்டும் கச்சத்தீவை எப்படியாவது மீட்க வேண்டும், இந்தியா இழந்த நிலங்களை மீட்க வேண்டும் என்பது நரேந்திர மோடி அவர்களினுடைய எண்ணம். அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல ஏற்கனவே நிறைய வீடியோஸ் நாம போட்டிருக்கோம். கச்சத்தீவை நரேந்திர மோடி அவர்கள் மீட்பார், அது அதாவது கச்சத்தீவை மீட்பதற்கான வேலைகளை நரேந்திர மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கச்சத்தீவை மீட்கலாம் அப்படிங்கிறத நாம ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கோம். அதன் அடிப்படையில தான் இப்போ நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை செல்ல இருக்கிறார், கச்சத்தீவு சம்பந்தமாகத்தான் பேச போகிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. கச்சத்தீவை இந்தியாவிடம் ஒப்படைப்பதற்கு இலங்கை சம்மதம் தெரிவித்ததாகவும் சொல்லப்படுகிறது. சோ நரேந்திர மோடி அவர்கள் கச்சத்தீவை மீட்டு விடுவார் என்ற தகவல் இங்க திமுக கவர்மெண்ட்டுக்கு உளவுத்துறை மூலமா தெரிஞ்சு போச்சு. இப்போ நரேந்திர மோடி அவர்கள் கச்சத்தீவை மீட்டு விட்டார் என்றால் நாளைக்கு தமிழ்நாட்டு மக்களோட மனசுல நரேந்திர மோடி அவர்கள் இடம் பிடித்து விடுவார். அதனால பாஜகவிற்கு வெற்றி வெற்றி வாய்ப்பு இருக்கும். அப்ப நரேந்திர மோடி அவர்கள் நல்ல பேர் வாங்கிடுவாரு அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லா தெரியும் திமுகவுக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான், முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு தான் சட்டமன்றத்தில் தீர்மானம் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை போட்டிருக்காங்க. நாளைக்கு நரேந்திர மோடி அவர்கள் கச்சத்தீவை மீட்டு விட்டால் இங்க திமுக இங்க இருக்கக்கூடிய இந்த ஊடகங்களை கையில் வைத்துக் கொண்டு என்ன சொல்லுவாங்க கிராமப்புறத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க தலைவர் ஸ்டாலின் நாங்க சட்டமன்றத்துல தீர்மானம் கொண்டு வந்தோம், அதனாலதான் நரேந்திர மோடி அவர்கள் மீட்டார், நரேந்திர மோடி அவர்கள் கச்சத்தீவை மீட்டாரு, அதுக்கு காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை அப்படியே பண்ணுவாங்க. இதை திமுக நிச்சயம் செய்யும். ஏற்கனவே இந்த மாதிரி எல்லாம் இவங்க செஞ்சவங்க தான். மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை இவங்க பேர் மாத்தி இவங்க கொண்டு வந்த திட்டம் மாதிரி தமிழ்நாடு முழுக்க பரப்பி வச்சிருக்காங்க.
மக்கள் மருந்தகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை வந்து நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டம். அந்த மக்கள் மருந்தகத்தை முதல்வர் மருந்தகம்னு பேரை மாத்தி இங்க தமிழ்நாட்டுல பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல நிறைய திட்டங்கள், இந்த கடன் உதவி திட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதற்கும் பேரை மாத்தி பண்ணியிருக்கிறாங்க. பிரதமர் பிரதமர் அவர்களின் வீடு கட்டும் திட்டம் இருக்கு இல்லையா, நிறைய கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த திட்டத்துக்கு தமிழ்ல கலைஞர் கனவு இல்லம் அப்படின்னு பேர் வச்சு ஸ்டிக்கர் ஒட்டி இங்க புது திட்டத்தை இங்க அறிமுகப்படுத்தி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதே நிதி தான் அங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துக்கு என்ன நிதி வருதோ அதை எடுத்து இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டத்தை தான் இங்க கொண்டு வராங்க, இங்க செயல்படுத்துறாங்க. ஆனா பேரை மட்டும் கலைஞர் கனவு இல்லம், முதல்வர் மருந்தகம்னு பேரை மாத்திக்கிறாங்க. சரிங்களா? புதிய கல்விக் கொள்கை, அதற்கும் இவங்க பேரை மாத்தி தான் வைப்பாங்க. இந்த மாதிரி மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களுக்கு பெயரை மாற்றி வைத்துக் கொண்டு இவர்கள் கொண்டு வந்தது போல முதலமைச்சரோட திட்ட முதலமைச்சரோட போட்டோவை ஒட்டிக்கிறது, உதயநிதி போட்டோவை ஒட்டிக்கிறது. தேசிய நெடுஞ்சாலை என்பது மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம். தேசிய நெடுஞ்சாலைக்கு நிதி ஒதுக்குறது, அந்த ரோடு போடுறது எல்லாமே மத்திய அரசாங்கம். ஆனா அந்த சாலையில வேலை நடக்கும் பொழுது பல இடங்கள்ல தேசிய நெடுஞ்சாலைகள்ல ரோடு போடும்பொழுது புதிய சாலைகள்ல பாத்தீங்கன்னா ஸ்டாலின் போட்டோவையும் உதயநிதி போட்டோவையும் ஒட்டி இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அராஜகம் பண்றாங்க. பிரதமர் அவர்களோட போட்டோவே காணும். இங்க மத்திய அரசாங்கம் செய்யக்கூடிய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி ஜனங்களை ஏமாத்தக்கூடிய இந்த திமுக நாளைக்கு மோடி வந்து கச்சத்தீவை மீட்டுட்டாரு அப்படின்னா நல்ல பேர் வாங்கிடுவாரு தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு முன்கூட்டியே நாங்க சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டுட்டோம் பாருங்க, எங்களாலதான் கச்சத்தீவை வந்து மோடி மீட்டாரு. அதுவும் கூட இவங்க சொல்ல மாட்டாங்க. கச்சத்தீவை மீட்ட ஸ்டாலின்னு போஸ்டர் அடிச்சு தமிழ்நாட்டுல ஒட்டுவாங்க. எப்படி வெளியில தெரியும்? இங்க தமிழ்நாட்டுல ஹிந்தி இல்ல, அங்க இருக்கிறவங்களுக்கு வடக்க இருக்கிறவங்களுக்கு தமிழ் தெரியாது. சோ இந்த விவகாரம் இப்ப உங்களுக்கு புரியுதா? தமிழ்நாட்டுல இவர்கள் ஏன் ஹிந்தி நுழைய விடாம தடுக்கிறாங்க, தமிழ்நாட்டு மாணவர்களை வந்து ஹிந்தி படிக்க விடாம பண்றாங்கன்னு. அங்க டெல்லியில இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன பேசுறாங்கிறது தமிழ்நாட்டுக்கு தெரியக்கூடாது. தமிழ்நாட்டுல இவர்கள் செய்யக்கூடிய தில்லாலங்கடி வேலைகள் டெல்லியில இருக்கவங்களுக்கு தெரியக்கூடாது. இந்த ஒரு விஷயம் ரெண்டுக்கும் பொதுவா இருக்கிறது ஹிந்தி. இதை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கம்யூனிகேஷன் கட் ஆயிடுச்சுன்னா இங்க இவங்க என்ன ஆட்டம் வேணாலும் போடலாம். இங்க நீங்க வேணா பாருங்க, நரேந்திர மோடி அவர்கள் கச்சத்தீவை மீட்பார், அதுல மாற்று கருத்தே இல்லை. இலங்கை செல்ல இருக்கிறார் விரைவில். இலங்கை சென்றவுடன் கச்சத்தீவை மீட்பது தொடர்பாகத்தான் நரேந்திர மோடி அவர்கள் பேசுவார். இந்த விவகாரம்லாம் திமுகவுக்கு உளவுத்துறை மூலமாக தெரிந்து விட்டது. இதே மாதிரி நிறைய டெல்லி சம்பந்தமான விஷயங்களை இவங்க முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதற்கு ஏற்றார் போல இங்க தமிழக மக்களை ஏமாத்துறாங்க. சரிங்களா? இது வந்து இவங்க இன்னைக்கு நேத்து செய்யலைங்க. கருணாநிதி சிஎம் இருக்கிற காலத்துல இருந்தே இவங்க இதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. முழு நேரமும் பேசுனா பொய், பேசுறது பொய், செய்யறது பித்தலாட்டம், ஊழல், எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா தில்லாலங்கடி வேலை தான். எதுலையுமே வந்து திமுக அப்படிங்கிறது இவங்க நேர்மையா எதையுமே செஞ்சு நான் பார்த்தது இல்லை, நல்லது செஞ்சு பார்த்ததே இல்லை. செய்யறது எல்லாமே வந்து சுயநல அரசியல். இவங்க குடும்பத்துக்காக இந்த திமுகன்ற கட்சி இருக்கிற வரைக்கும் தான் இவங்க குடும்பம் அதிகாரத்துல இருக்க முடியும். இப்ப இவங்க அதிகாரத்துல இருக்கணுங்கிறதுக்காக இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இலங்கையில ரெண்டு லட்சம் மக்களை கொன்னவனுங்க இவனுங்க வந்து கச்சத்தீவை மீட்க போறானுங்களா? இவனுங்க வந்து சட்டமன்றத்துல தீர்மானம் போடுறானுங்க. கச்சத்தீவை தூக்கி கொடுத்ததே இவனுங்க தானே. கச்சத்தீவை தூக்கி கொடுக்கும் போது எங்க போனீங்க? சரி, நாற்பது வருஷமா என்ன பண்ணீங்க? கச்சத்தீவை தூக்கி கொடுத்த நாற்பது வருஷம் ஆச்சு. இந்த நாற்பது வருஷத்துல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்ப இன்னைக்கு திடீர்னு நீ வந்து சட்டமன்றத்துல தீர்மானம் போடுறேன்னா அப்ப நீ எதையோ உன்னை மனசுல வச்சுக்கிட்டு ஏதோ தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துற எண்ணத்துல தானே இதை நீ பண்ணிட்டு இருக்க. நல்ல விஷயங்கள் செய்யறது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட். ஆனா பேர் வாங்குறது பூரா இவனுங்க. இவனுங்க ஸ்டிக்கரை ஒட்டி இவனுங்க பேர் வாங்கிட்டு போயிடுறானுங்க. இதை முதல்ல தமிழ்நாடு பிஜேபி தடுக்கணும். இந்த விஷயத்தை தமிழ்நாடு பிஜேபி தடுக்கணும். தடுக்க தவறினால் தமிழ்நாட்டுல பிஜேபி வெற்றி பெறாது. இதை வந்து தமிழ்நாடு பிஜேபி புரிஞ்சுக்கணும், சரிங்களா? முதல்ல இங்க மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் எது, மாநில அரசின் திட்டம் எது அப்படிங்கிறதே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியல. அதை முதல்ல தமிழ்நாடு பிஜேபி தெரியப்படுத்தணும். இந்தந்த திட்டங்கள்லாம் நரேந்திர மோடி அவர்கள் ஐயா கொண்டு வந்தது, அவர் தான் கொண்டு வந்தார், மத்திய பாஜக அரசு கொண்டு வந்தது அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வைக்கணும், சரிங்களா? இப்போ வந்து ஒரு திட்டம் ஒரு கிராமத்துல வருது அப்படின்னா அது வந்து வாட்டர் டேங்க் கட்டுறதா இருக்கட்டும், இல்ல சுடுகாட்டுக்கு ரோடு போடுறதா இருக்கட்டும், இல்ல வேற எந்த திட்டமாக இருக்கட்டும், இல்ல கிராமப்புறம் சார்ந்த திட்டங்களுக்கு அதிகமாக நிதி கொடுக்கறதே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். இங்க ஸ்டேட் கவர்மெண்ட் ஒத்த ரூபா தராது, சரிங்களா? அந்த கவுன்சிலருக்கு வரக்கூடிய நிதி, எம்எல்ஏவுக்கு வரக்கூடிய நிதி, எம்பிக்கு வரக்கூடிய நிதி, இந்த தொகுதி மேம்பாட்டு நிதின்னு வரும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கறது. கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க கவுன்சிலர்கிட்டயோ அல்லது பிரசிடென்ட்டையோ போய் கேளுங்க, இந்த திட்டத்துக்கு ஏன் லேட் ஆகுது, என்ன காரணம்னு கேட்டா இன்னும் ஃபண்டு வரலம்பாங்க. அந்த ஃபண்டு எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுக்கும். ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு பஞ்சாயத்துக்கு இவ்வளோ, ஒரு ஒரு யூனியனுக்கு இவ்வளோ, ஒரு ஒரு நகராட்சிக்கு இவ்வளோ, பேரூராட்சிக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு வச்சு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி கொடுப்பாங்க. ஒரு எம்பி தொகுதிக்கு இவ்வளோ அமௌண்ட், ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லி பிரிச்சு கொடுப்பாங்க. இது எல்லாத்தையுமே நீங்க வந்து வெப்சைட்லயே போய் பார்க்கலாம். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இந்தியா முழுவதும் நிதி கொடுக்கிறது. அந்த நிதியை வச்சுக்கிட்டு தான் நம்ம ஊர்ல கவுன்சிலர்ல இருந்து எம்எல்ஏல இருந்து எம்பில இருந்து பஞ்சாயத்து பிரசிடென்ட் வரைக்கும் எல்லாருமே வந்து நாங்க நல்லது செஞ்சோம், நாங்க நல்லது செஞ்சோம்னு இங்க வந்து உங்க முன்னாடி சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. திமுக செஞ்சது, அதிமுக செஞ்சது, இல்ல பிற கட்சிகள் செஞ்சதுன்னு சீன் போடுறாங்க. ஆனா எல்லாத்துக்கும் நிதி என்பது மத்திய அரசாங்கம் தான் கொடுக்கிறது. இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால மத்திய அரசாங்கத்திடமிருந்து நல்ல திட்டங்கள் இங்க தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கு. அந்த திட்டங்களை இவங்க மூடி மறைக்கிறாங்க. மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களால் தான் தமிழ்நாட்டுல நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. ஆதாரத்தையும் என்னால காட்ட முடியும். இங்கே வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறது மட்டும்தான் திமுகவோட வேலை. இங்க உள்ளூர் கட்சிகளோட வேலை சென்ட்ரல் கவர்மெண்டோட திட்டத்துக்கு இவங்க போட்டோவை இவங்க கட்சி ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறது, இவங்க கட்சி கொடியை நட்டுக்கிறது.
சரிங்களா? இதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த உண்மை தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அதற்கு பிறகு இங்கே திராவிட கட்சிகளுக்கு நீங்க ஓட்டு போட மாட்டீங்க. திமுகவினுடைய இந்த பித்தலாட்டம் உங்களுக்கு புரிய வரும். இப்ப நான் சொன்னது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நிச்சயமாக நரேந்திர மோடி அவர்கள் கச்சத்தீவை மீட்பார். அதே மாதிரி நான் சொன்னது போலவே இந்த திமுக காரன் பொதுமக்கள்கிட்ட போய் சொல்லுவான், நாங்க சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டோம், எங்க தலைவர் தான் மீட்டு கொடுத்தாரு, அதனாலதான் மோடி மீட்டாரு, எங்க தலைவர் தீர்மானம் போடலைன்னா மோடியால மீட்டிருக்க முடியாது அப்படின்னு இவனுங்க சொல்லுவானுங்க. அதையும் நீங்க கேட்க தான் போறீங்க. கடைசி வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் திருந்த போறதில்லை. இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.